பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்றாடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். பங்குச்சந்தையின் சூத்திரதாரிகளாயிருந்து தமது பணபலத்தால் பங்குகளின் போக்கை விதவிதமாய் ஆட்டுவிக்கும் ஆட்டக்காரர்கள் நமது பங்குச்சந்தை இயங்கக்கூடிய ஆறு மணி நேர அவகாசத்திற்குள் பணத்தை மேலும் கீழுமாக அதிகப்படியான வால்யூமோடு எப்படி நகர்த்தினாலும் வியாபாரத்தின் முடிவில் கொள்ளை லாபத்தை அனுதினமும் சுவைக்கும் ருசி கண்ட பூனைகளாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களின் தினவணிக நடவடிக்கைகளை பகுப்பாய்வு செய்து சில்லறை வர்த்தகர்களின் அளவான பணத்தை ஓரிடத்தில் குவிந்து கிடக்கும் அபரிமிதமான பணம் எப்படி இருந்த இடத்திலிருந்தே காந்தம் போல் கவர்ந்திழுக்கிறது என்பதை புரிய வைக்கும் பணம் பத்தும் செய்யும் என்ற இந்த தொடர் தினவணிகத்தில் ஈடுபட்டிருக்கும் ஈடுபட நினைக்கும் பல மதில் மேல் பூனைகளுக்கும் சந்தையில் தொடர்ந்து சம்பாதித்து கொண்டே இருப்பது அவ்வளவு எளிதல்ல என்பதை முற்றிலும் மாறுபட்ட கோணத்தில் எடுத்துரைக்க வருகிறது. சில்லறை வணிகமோ மொத்த வணிகமோ அது எதுவாயினும் லாபம் என்ற இலக்கினை குறிவைத்து செய்யப்படும் அனைத்து வகை வியாபாரங்களிலும் ஒரு பொருளானது ஒரு நுகர்வோரின் கையில் சென்று சேரும் வரைதான் லாபத்தை பற்றிய எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த பொருள் நுகர்வோரின் பயன்பாட்டுக்கு போன பிறகு அதன் மதிப்பு காலம் செல்ல செல்ல குறைந்து கொண்டேதான் போகும். இந்த யதார்த்தம் புரியாதவர்கள் யாரும் இங்கே இருக்க முடியாது. ஆனால் பங்குச்சந்தை வர்த்தகத்தில் ஈடுபட வருபவர்கள் அனைவரும் வியாபாரிகளே. இங்கே கன்சியூமர் என்று ஒருவருமே கிடையாது. அப்படி இருக்கையில் பல லட்சம் கைகள் மாறிய பங்குகளை அனைத்து வியாபாரிகளும் லாபத்தில் விற்றுவிட்டு வெளியேறுவது என்பது ஊசிமுனை அளவுக்கு கூட சாத்தியமே இல்லை என்பது புரிந்தால் இங்கே நஷ்டம் என்பதும் தவிர்க்க முடியாத அம்சம் என்பது தெள்ளத் தெளிவாகும். ஆக நஷ்டம் என்பது தவிர்க்கவே முடியாத ஒரு அம்சமாக விளங்கும் பங்குச்சந்தையில் நாமும் நுழைந்து சம்பாதிக்க நினைக்கிறோம் என்றால் நாம் எவ்வளவு சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் செயல்பட வேண்டும் என்பதில் தீவிர கவனம் செலுத்த தவறியவர்களின் தினவணிக தவறுகள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டேதான் போகும். ஒரு பங்கின் விலை ஏறுமுகமாகவோ இறங்குமுகமாகவோ அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர வேண்டுமானால் விலையை பற்றிய தயக்கமில்லாமல் சில்லறை வணிகர்களை விட நூறு மடங்கு அல்லது இருநூறு மடங்கு எண்ணிக்கைகளில் குறுகிய கால இடைவெளிகளில் தொடர்ந்து வாங்கவோ விற்கவோ செய்து அன்றைய தின வணிகத்தில் குறிப்பிட்ட சதவீதம் டே ஹை டே லோ வரை கொண்டு சென்று அங்கிருந்து லாப அறுவடை செய்யும் ஆப்ரேட்டர்களிலும் பல வகையான விசித்திரமான மனநிலையோடு ட்ரேடிங் செய்பவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். சந்தை ஆரம்பித்து முதல் கால் மணி நேரத்திற்குள்ளாகவே கல்லா கட்டிவிட்டு வெளியேறுபவர்களும், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம், மூன்று மணி நேரம், ஏன் ஆறு மணி நேரம் வரை கூட இருந்து சந்தையை ஆட்டி படைப்பவர்கள் நிறைந்த இந்த தினவணிக சாம்ராஜ்யத்தில் நாம் நமது அக்கவுண்டில் நூறு கோடி ரூபாய் பணத்தோடு தினவணிக வேட்டைக்கு கிளம்புவோம். கணக்கீடுகளை எளிமையாக புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக மிக அதிக மதிப்பு இல்லாமலும் மிக குறைந்த மதிப்பு இல்லாமலும் மீடியமாக சுமார் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள ஒரு பங்கில் நமது வணிகத்தை தொடங்குவோம். நம்மிடம் நூறு கோடிகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக ஒரே என்ட்ரியில் மார்க்கெட் ரேட்டில் பையோ செல்லோ செய்வதற்கு எக்ஸ்சேஞ்ச் அனுமதிக்காது. ஈக்விட்டி கேஷ் மார்க்கெட்டை பொறுத்தவரை ஒவ்வொரு என்ட்ரி ஆர்டரும் ஐம்பது லட்ச ரூபாய் டிரான்சாக்ஷனுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஆனால் ஒரு நாளைக்கு இத்தனை டிரான்சாக்ஷன் தான் என்ற உச்சவரம்பு எதுவும் கிடையாது. அதே போல் ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கில் ஒவ்வொரு டிரான்சாக்ஷனும் ஆறு கோடி ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும். இப்போ நம்மகிட்ட இருக்கிற அந்த நூறு கோடி ரூபாயை ஐநூறுரூவா மதிப்புள்ள ஒரு பங்கில் எவ்வளவு எண்ணிக்கையில் எவ்வளவு வேகத்தில் தொடர்ந்து விதைச்சிக்கிட்டே போய் எப்போ எப்படி அறுவடை பண்ணலாம் அப்படின்றதுக்கு மிக நேர்த்தியான டைம் மேனேஜ்மெண்ட், மணி மேனேஜ்மெண்ட்டுடன் கூடிய சிறந்த திட்டமிடல் மிகவும் அவசியம். முன்பெல்லாம் ஆர்டர்களை மேனுவலாக ப்ளேஸ் செய்த காலம் போய் இப்போது ஆட்டோ ட்ரேடிங்கில் நிர்ணயிக்கப்பட்ட கால இடைவெளி மற்றும் எண்ணிக்கைகளில் பணத்தை விதைத்து கொண்டே செல்லும் சாஃப்ட்வேர்களை உருவாக்கி பயன்படுத்தும் வல்லவர்களின் பிடியில்தான் சந்தையில் தின வணிகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ நாம் தேர்வு செஞ்சு வச்சிருக்கிற ஐநூறுரூவா பங்கை ஏறுமுகத்தில் கொண்டு போய் லாபம் பார்க்கணும்னு நினச்சா ஒவ்வொரு என்ட்ரியையும் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மணி மேனேஜ்மெண்ட் பண்ணும்போது பத்தாயிரம் குவான்டிட்டிக்கு மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து எவ்வளவு டைம் பிரேக் கொடுத்து ஆர்டர்களை ப்ளேஸ் செய்யலாம், நமது நூறு கோடி ரூபாய் எவ்வளவு நேரத்திற்கு தாக்கு பிடிக்கும், அதன் மூலமாக எல்டிபி நகர்ந்த தூரம், அதிலும் விதவிதமாய் எப்படியெல்லாம் ப்ராஃபிட் புக்கிங் செய்யலாம் என்பதை அடுத்த பதிவில் விரிவாக பார்க்கலாம் என்று கூறி இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.